ஒரு ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல என்னென்ன வச்சிருப்பாங்க?
என்ன அல்வா, பூவு, பால், பழம், தேனு, தெனை.
உன் முகர குடிய கெடுத்துட்டேடி.
என்ன
தேன் எதுக்கு வைப்பாங்க?
ஆத்தாடி அத்தி எந்த தண்டி நாக்கு நாக்க நீட்டு.
உன் நெட்டுக்கு இருக்கா? சரி, தேனெல்லாம் வைப்பாங்க. ஆனா ஏன் புருஷன் என்னன்னு தெரியுமா வச்சிருந்தேன்?
என்ன வச்சிருந்தாரு?
750 போக்கஸ் லைட்.
ஐயோ,
மைச்செட்டுக்கார ஒரு விளம்பரம் வேணாமா?
விளம்பரத்துக்கா?
850 serial set, 8 inch speaker, 16 inch speaker, குத்து வெள்ளக்கு ஓம்போடு, 2 ஆனைக்குட்டி பிளிடுற மாதிரி, 2 முயல் தாவுற மாதிரி, 2 மான்குட்டி ஓடுற மாதிரி, 2 பொம்பளை உலக்கையில போட்டு அரிசிய மான் இம்மு இம்மு இம்மு.
Serial set, ஆஹா ஆஹா. ம் ம். ஏய் நல்லா தானே போய்க்கிட்டு இருந்துச்சு, ஏன் அப்படி இழுக்குது?
ஏன்னா இந்த சீரியல் செட்லாம் ஜென்ரேட்டர்ல தான் ஓடும்.
ம் ஆமா
டீசல் நிறைய கிடக்கும்போது இந்த உலக்கை வந்து ஓங்கி விங்கு விங்குன்னு குத்தும்.
சரி.
டீசல் அடியில போய் கசடு அடைச்சவனை உலக்கை ஏங்கி குத்தும்.
ஆ எப்படி? ஆமா
அதனால யாருக்குமே வாக்கப்படுறது இல்லைன்னு புது கொள்கை ஒன்று எடுத்திருக்கேன்.
இல்லைன்னு என்னது அது?
தெருவில் தரலாம் இருக்கேன், வரையா?
ஏய் ஊருக்கு தானே?
இல்ல நாளைக்கு ஊருக்கு போலாம்னு இருக்கேன். எங்க மச்சான் எப்பெல்லாம் வரைஞ்சு பண்ணாரு தெரியுமா?
எப்படி?
நாலனா பொட்டுக்காரி நான் போட்ட மெட்டுக்காரி, எட்டனா பொட்டுக்காரி ஏத்தி குத்து ஆட்டக்காரி, ஒத்தருவ பொட்டுக்காரி மெத்த போல மெனிக்காரி, ஒத்தருவ பொட்டுக்காரி மெத்த போல மெனிக்காரி, ஈவ மடிச்சு வச்ச வெத்தல மது பலவனை இடிச்சும் கூட பத்தல, ஈவ மடிச்சு வச்ச வெத்தல உன்னைய இடிச்சும் கூட பத்தல. நலனா பொட்டுக்காரி நான் போட்ட மெட்டுக்காரி, நலனா போடு நலனா பொட்டுக்காரி நான் போட்ட மெட்டுக்காரி, எத்தனா பொட்டுக்காரி ஏத்து குத்து ஆட்டக்காரி, ஒத்தருவ பொட்டுக்காரி மெத்த போல மேனிக்காரி, ஒத்தருவ பொட்டுக்காரி மெத்த போல மேனி, என் மடிச்சு வச்ச வெத்தல இடிச்சு கூட பத்தல, மடிச்சு வச்ச வெத்தல இடிச்சு கூட பத்தல. நாலன்னா நாலன்னா ஆட்டு அட்ரா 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 அட்ரா. அடிச்சு உடைச்சு இதோட நீ போய் கொட்டாம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து பிச்சைறா மொட்டு முண்டை.